மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் காலை நிகழ்வாக இருக்கிற புத்தம் புது காலை என்கின்ற நிகழ்ச்சியிலே பிரண்டையினுடைய பல்வேறு பயன்பாடுகளில் ஒரு தப்பளம் போடுகிற அல்லது பத்து போடுகிற பிரண்டையிலிருந்து உருவாக்கப்படுகிற ஒரு தயாரிப்பை பற்றி சொன்னேன். அதற்கு ஒரு பெயர் வேண்டும் அல்லவா? அதில் அதுக்கு வஜ்ரவல்லி பற்றுன்னு வச்சுக்கலாம். அதுக்கு நான் பயன்பாட்டை பொறுத்து அதற்கு நாங்கள் எங்களுடைய அட்வான்ஸ்டு சித்தயோகா ரிசர்ச் சென்டரில் அதுக்கு என்ன பெயர் வைத்திருக்கோம்னா நீ டாப் என்று வைத்திருக்கிறோம். அது ஒரு காரண பெயர். இப்போ நாம் வந்து அதை இப்படி வைத்துக்கொள்வோம், பிரண்டை பத்துன்னு வச்சுப்போம். இந்த பிரண்டை பத்து எப்படி தயாரிப்பது என்பதையும் சேமிப்பதையும் சொல்லிட்டேன். இப்போ அதை எந்தெந்த பிணிகளுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதிலே ஒன்று அந்த ஹேர் ட்ரையர் என்று ஒன்று இப்பொழுதெல்லாம் இருக்கிறது. முடியை உலர்த்துவதற்காக இருக்கிற ஒரு உலர்த்தும் கருவி. அதை பயன்படுத்தி அந்த இதை மேலே தடவி அதை உலர்த்துவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இல்லைன்னா அது என்ன பண்ணும், இந்த புளியும் உப்பும் கொஞ்சம் இலகல் தன்மை உடையது. அது பிரண்டையோடு சேர்த்து அரைத்திருக்கிற அந்த விழுது இருக்கிறதே, அதை எந்த இடத்துல நாம் தடவுகிறோமோ அங்கே தடவி அப்படியே பத்து போட்டால் அது கொஞ்ச நேரத்தில் நழுவி கீழே விழுந்துடும். அப்படி விழாமல் இருப்பதற்கு அதை உலரச் செய்து விட வேண்டும். அப்படி உலருவதில் இன்னொரு லாபம் இருக்கிறது. உள்ளே பிடித்திருக்கிற நீர்க்கட்டை அதை எடுத்து விடுகிறது. எவ்வளவு பெரிய நீர்க்கட்டு இருந்தாலும் அந்த நீர்க்கட்டை அதை எடுத்து விடுகிறது. ஆச்சரியமான ஒரு மருந்து. நீங்கள் தயாரித்து பாருங்கள், வியப்படைவீர்கள். அப்போ அதை என்ன பண்ணணும், இப்படி எடுத்து நாம் இப்போ அதை கொண்டு வந்து குளிர்சாதன பெட்டியில் சேமித்து வைத்திருக்கிறோம். இந்த வஜ்ரவல்லி பத்து, அதிலே ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து ஒரு கெட்டியான வாணலில் போட்டு, நான் எண்ணெய் விடக்கூடாது, எண்ணெய் விடாமல் அப்படியே அதை போட்டு ஒரு மரக்கரண்டியினாலோ அல்லது எவர் சில்வர் கரண்டியினாலோ அப்படியே அதை பெரட்டி கொடுங்க. ஏன்னா அது ரெஃப்ரிஜிரேட்டரில் இருந்திருக்கு இல்லையா, குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதை கொஞ்சம் சூடு கொடுத்து அது அப்படியே, ஆனால் அது பாருங்கள், எவ்வளவு நாள் வச்சுருந்தாலும் கெடாது. 2-3 மாதங்கள் வைத்திருந்தாலும் கூட அது கெடுவதில்லை. இப்போ என்ன பண்ணுறீங்க, அதை அப்படியே பெரட்டி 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 கொடுத்து அது நன்றாக சூடேறிய பின் பொறுக்கத்தக்க சூடு, எவ்வளவு சூடு தாங்குமோ நம்ம தோல் அந்த அளவுக்கு சூடு. இப்போ ஒருவருக்கு காலில் அந்த கணுக்காலில் அவருக்கு பிசக்கு ஏற்பட்டு வீங்கி இருக்கு, நடக்க முடியல, நொண்டி நொண்டிட்டு நடக்கிறாருன்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா முதன் முதல்ல இதை நாங்கள் பயன்படுத்தியது அந்த பிணிக்கு தான். எங்களுடைய கல்லூரியில், எங்கள் கல்லூரி கந்தசாமி கண்டர் கல்லூரி தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு மேல் இந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் இணைவு பெற்றிருந்த போது அது வெள்ளூர் டிவிஷனில் பேஸ்கெட் பாலில் தொடர்ந்து முதல் பரிசை வென்று வருவார்கள். யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக அளவிலே நடக்கிற போட்டியிலே கந்தசாமி கண்டர் கல்லூரி தான் வெல்லும். அங்கே மதியழகன் என்று ஒரு விளையாட்டு பேராசிரியர் இருந்தார். அவர் அதில் அவருக்கு ஒரு தனி ஆர்வம், அவ்வளோ பயிற்சி கொடுப்பார். அந்த உயரமாக இருக்கிற மாணவர்களை எல்லாம் கொண்டு போய் அந்த பேஸ்கெட் பாலில் சேர்த்துருவார். அவர்கள் என்னாகும், இந்த பேஸ்கெட் பால் விளையாடுகிற போது, அந்த கூடைப்பந்து விளையாடுகிற போது இந்த துள்ளி கொஞ்சம் எகிரி அந்த அந்த கூடைக்குள்ளே பந்தை போடுவாங்கல்ல, அவர்கள் கவனம் எல்லாம் அந்த பந்தை போடுவதிலே தான் இருக்குமோ தவிர கீழே கால் படிக்கிற போது கவனமாக படி வேண்டும் மேலே இருக்காது. வாரத்துக்கு 2 மாணவர்களாவது இந்த இந்த கூடைப்பந்து விளையாட்டில் இந்த காலை பிசக்கிட்டு அந்த கணுக்காலில் வீக்கத்தோடு வருவார்கள் என்னிடத்தில். அப்போ நான் பேராசிரியராக அங்கே இருந்ததுனால உடனே அதை தயார் செய்து அவர்களுக்கு காலிலே அதை அப்பி தப்பி விடுவேன், பத்து போட்டு விட்டுருவேன். இரவில் மாலையில் வந்து போட்டு விட்டேன்னா காலையில் அவர்கள் கழுவி விடுவார்கள். இப்படி தொடர்ந்து ஒரு 3-4 நாட்களுக்கு போட்டால் அடுத்த வாரம் அவர்கள் விளையாட போய் விடுவார்கள். ஆச்சரியமாக இருக்கும். அந்த ரணக்கட்டு வீக்கத்தினுடைய நீர் எல்லாத்தையும் அதை அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், பலர் இந்த கிரானிக் ஆர்த்தரைட்டிஸ், அதுலேயும் இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸில் இருக்கிற வீக்கங்கள், இந்த கை விரலில் மணிக்கட்டில் இருக்கிற வீக்கம், இந்த கணுக்காலில் இருக்கிற வீக்கம், சிலருக்கு இந்த கவுட்டுனால கால் கட்டை விரல் மட்டும் வீங்கி இருக்கும், கால் பெருவிரல் வீங்கி இருக்கும், அது மாதிரி இருக்கிற வீக்கம். அப்புறம் இந்த கால் முட்டி, நீன்னு சொல்கிறேன்ல, இந்த நீ இந்த முட்டியில் இருக்கிற வீக்கம். அப்படி தளதளவென்று நீர் சுரந்து கொண்டு ஒரு வீக்கம் இருக்கிற போது அவர்களால் கீழே உட்கார்ந்து எழுந்திருக்க முடியாது. குறிப்பாக இந்திய வகை கழிப்பறை அவர்களால் பயன்படுத்த முடியாது. ஆனால் அந்த நீர் அகன்று விட்டால் அவர்களால் காலை மடக்கி நீட்ட முடியும், தரையில் உட்கார்ந்து எழுந்திருக்க முடியும். ஆனால் என்ன பண்ணாலும் அந்த நீர் போவதில்லை. அப்போ அந்த நீரை அகற்றுவதற்கு என்று நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த பற்று, இது என்ன பத்து, இந்த பிரண்டை பத்து அல்லது நீ டாப் என்கின்ற அதை கொடுக்கிறோம். இது எப்படி போடணும், இது ரொம்ப முக்கியம். மேலே ஒரு தோசை கணத்திற்கு, மெல்லிசான தோசை, தோசைன்னா ஊத்தப்பம் கணம் இல்லை, ஒரு தோசை கணத்திற்கு அதை மேலே அப்படியே அப்பி விட வேண்டும். அதை அப்பி விட்டு விட்டு ஹேர் ட்ரையர் இருக்குது பாருங்கள், அந்த முடி உலர்த்த வைக்கிற கருவி, அதனால் அதில் வெப்பத்தை செலுத்தினால் அது காய்ந்து பிடித்து கொள்ளும். பிறகு உறங்கி விட வேண்டியது தான். காலையில் எழுந்து வெந்நீரிலே அதை கழுவி விட வேண்டும். பார்த்தீங்கன்னா அந்த முழு முழுன்னு மினுமினுன்னு நீர் கோத்துக்கிட்டு இருந்த அந்த வீக்கம் காலையில் பார்த்தீங்கன்னா தோல் சுருங்கி இருக்கும்.
ஆச்சரியமாக இருக்கும். ஒருவேளை வேலைக்கு போகாமல் வீட்டில் இருப்பவங்களாக இருந்தால் காலை மாலை 2 வேளை கூட இதை போடலாம். சிலருக்கு ஒரு வேளை லேசாக அரிப்பு இருப்பதாக இருந்தால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை தடவி விட்டு அதன் மேலே இதை அப்பி அதற்கு அந்த ஒத்தனம் கொடுத்து வந்தால் அந்த வீக்கத்திலே இருந்து முழுமையாக விடுபடுவதற்கும், எவ்வளவு இரத்தக்கட்டு இருந்தாலும், அடிபட்ட ரத்தம் கட்டிட்டு இருந்தால் கூட அதை கரைத்து எடுக்கிற ஆற்றல் இந்த வஜ்ரவல்லிக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.